வணக்கம். உங்க பேங்க் அக்கவுண்ட் சம்பந்தமா ரிசர்வ் பேங்க் ஒரு புது ரூல் கொண்டு வந்திருக்காங்க. ஒருவேளை இந்த ரூல் பத்தி உங்களுக்கு தெரியலன்னா 10,000 ரூபாய் வரைக்கும் ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும். என்னது, 10,000 ரூபாய் ஃபைனா? எதுக்கு இந்த திடீர் அறிவிப்பு? வாங்க இதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம்.
இந்த கேள்வியை கேட்டா நம்மள நிறைய பேர் ஆமான்னு தான் சொல்லுவோம் இல்லையா? சேலரிக்கு ஒரு அக்கவுண்ட், சேவிங்ஸ்க்கு ஒன்னு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்னொன்னுன்னு பல அக்கவுண்ட் வச்சிருக்கிறது ரொம்பவே நார்மலான ஒரு விஷயம்தான். ஆனா நாம ரொம்ப சாதாரணமா நினைக்கிற இந்த பழக்கம் தான் இப்போ ஒரு பெரிய விவாதத்தையே கிளப்பி விட்டுருக்கு.
ஏன்னு கேக்குறீங்களா? காரணம் இந்த நம்பர் தான், 10,000 ரூபாய். ஆமாங்க, ரிசர்வ் பேங்கோட இந்த புது ரூலோட மையப்புள்ளியே இந்த ஃபைன் தான். கேட்ட உடனே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகுதுல்ல? எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா அவசரப்படாதீங்க, முழுசா என்ன விஷயம் முதல்ல பாத்தரலாம். சரி, அப்போ இந்த 10,000 ரூபாய் ஃபைன் யாருக்கு? மல்டிபிள் அக்கவுண்ட் வச்சிருக்கிற நம்ம எல்லாருக்குமா? ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இல்ல, இந்த ரூல் எல்லாருக்கும் கிடையாது. அப்ப யாருக்கு தான் இது பொருந்தும்? வாங்க தெளிவா பார்க்கலாம். இப்போ ஸ்கிரீன்ல பாக்குறீங்களே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆர்பிஐ ரூல்ஸ் படி நீங்க எத்தனை பேங்க் அக்கவுண்ட் வேணாலும் வச்சுக்கலாம், அதுல ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா அந்த அக்கவுண்ட்ஸ்ல ஏதாவது தப்பான, அதாவது மோசடியான டிரான்சாக்ஷன்ஸ் நடக்குதுன்னு கண்டுபிடிச்சாங்கன்னா அப்பதான் ஃபைன். இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நம்ம முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு வருவோம். அப்படின்னா உண்மையிலேயே யாரு தான் இதனால பாதிக்கப்பட போறாங்க? எந்த மாதிரி சிச்சுவேஷன்ல இந்த 10,000 ரூபாய் ஃபைன் போடுவாங்க? பதில் இதோ. இந்த ரெண்டு கண்டிஷனும் ஒன்னா சேரும்போது தான் ஆக்ஷன் எடுப்பாங்க. ஒன்னு, நீங்க பல பேங்க் அக்கவுண்ட் வச்சிருக்கணும். ரெண்டாவது, அந்த அக்கவுண்ட்ஸ்ல ஏதாவது தில்லுமுள்ளு, அதாவது சந்தேகமான பரிவர்த்தனை நடந்திருக்கணும். இந்த மற்றும்ங்கிற வார்த்தை தான் இங்க கேம் சேஞ்சரே. நீங்க 10 அக்கவுண்ட் வச்சிருந்தாலும் அது மட்டுமே ஃபைன் போட ஒரு காரணம் கிடையாது. ஆனா அதுல மோசடி நடந்தா அப்போ இந்த ரூல் உங்க மேல பாயும். அப்படின்னா இந்த புது ரூல் கொண்டு வரதுக்கு உண்மையான காரணம் என்ன? நம்மள மாதிரி சாதாரண மக்களை டார்கெட் பண்றதுக்கா? நிச்சயமா இல்ல. ஆர்பிஐயோட அசல் டார்கெட் வேற. அது ரொம்பவே பெரிய ஒரு விஷயத்தை சரி பண்றதுக்காக. ஆமாங்க, இந்த ரூலோட முக்கிய நோக்கமே போலி பரிவர்த்தனைகளை தடுக்கிறதும் பேங்க்ல நடக்கிற பெரிய பெரிய மோசடிகளை கண்ட்ரோல் பண்றதும் தான். நீங்களே பாருங்க, இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல ஆன்லைன் மோசடி எவ்வளோ அதிகமாயிடுச்சு. சோ இந்த மாதிரி சட்டவிரோத நடவடிக்கைகள்ல இருந்து பேங்கிங் சிஸ்டத்தை பாதுகாக்கிறது தான் ஆர்பிஐயோட முதல் வேலை. இது நம்மள தண்டிக்கிறதுக்காக இல்ல, பேங்கிங் சிஸ்டத்தையே பலப்படுத்துறதுக்கு தான்.
சரி, ஆர்பிஐ எதுக்கு இந்த ஸ்டெப் எடுத்தாங்கன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிளான் இருக்கு.
ஆர்பிஐக்கு முக்கியமா 4 குறிக்கோள் இருக்கு. முதல்ல ஃபேக் டிரான்சாக்ஷன்ஸை தடுக்கணும். ரெண்டாவது, பேங்க் மோசடிகளை குறைக்கணும். இதனால மூணாவதா பேங்கிங்ல ஒரு வெளிப்படைத்தன்மை வரும். கடைசியா இதெல்லாமே எதுக்குன்னா நாலாவது பாயிண்ட், நம்மள மாதிரி கஸ்டமர்ஸோட நலனை பாதுகாக்கிறதுக்கு தான். பாத்தீங்களா, இந்த நாலுமே ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆனது.
உண்மையில இது ஒன்றும் புதுசில்ல. பேங்கிங் சேவைகள்ல வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரவும் வாடிக்கையாளர் நலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும் ஆர்பிஐ அப்பப்போ இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இது அவங்களோட வேலையில ஒரு பகுதி. அவங்களோட முக்கியமான கடமையே பேங்கிங் சிஸ்டம் மேல மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை காப்பாத்துறது தான். சோ மொத்தத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்க சரியான காரணங்களுக்காக பல அக்கவுண்ட் வச்சிருந்து உங்க டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் நேர்மையா இருந்துச்சுன்னா நீங்க இந்த புது ரூலை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட தேவையில்லை. நிம்மதியா இருக்கலாம். இது உங்களுக்கானதே இல்ல.
அப்போ ஆர்பிஐயோட இந்த புது ரூலை பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லைங்கிறது தெளிவாயிடுச்சு. ஆனா இது நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. நம்ம பேங்க் அக்கவுண்ட்ஸை நாம எவ்வளவு பாதுகாப்பா வச்சிருக்கோம்? உங்க பரிவர்த்தனைகள் எல்லாமே 100க்கு 100% கரெக்ட், நேர்மையானதுன்னு உங்களால உறுதியா சொல்ல முடியுமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.